மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ நினைத்தவாறு தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, என்ன மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுத்துவது என்கின்ற ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக உங்க ராசியை இரண்டு சுப கிரகங்கள் பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு மாதம் மகர ராசி என்பர்களுக்கு. அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு யோகத்தை, அதாவது ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான். அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ராசியை பார்ப்பதும், குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதும், இதுவரைக்கும் உங்களுடைய மனதில் இருந்து வந்த அழுத்தமான விஷயங்கள் என கடந்த ஐந்து வருடங்களாக மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், மனம் என்பது ஏதாவது ஒரு வகையில் அல்லலப்பட்டு கொண்டிருந்ததல்லவா, அதாவது ஒரு தெளிவில்லாத தன்மை இருந்ததல்லவா, அதாவது எதை செய்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு குறை, ஒரு குற்றமாக இருந்து மனதுக்கு ஒரு குற்றம், அதாவது மனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டு உங்களால் செயல்பட முடியாமல் இருந்து கொண்டிருந்ததல்லவா, அது எல்லாமே இந்த மாதம் போக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்போட ஒரு நல்ல ஒளி பொருந்தியாக எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு மாதமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சுக்கிரனுங்கிறது ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், உங்க ராசியை பார்க்கிறார். குரு பகவான் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் லாபாதிபதியோடு இணைந்து கொண்டு அந்த குரு பகவான் ராசியை பார்க்கிறார் அல்லவா. அப்போ கடந்த காலத்தில் எதையெல்லாம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்ததோ அது எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஒரு அரசாங்க வேலைக்காக பல தடவை எழுதி தோல்வியுற்ற இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த தடவை வெற்றி பெறக்கூடிய அத்தனை வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தொழிலில் மேன்மை, வேலை கிடைக்காதவர்கள், நல்ல வேலை கிடைக்காதவர்கள், ஏதோ ஒரு வேலையில் இருந்து கொண்டிருக்கிறேன், எப்படியோ ஒரு இது குடும்பத்துக்காக ஒரு வருமானம் வந்து கொண்டிருந்தது, நான் படித்த படிப்பு வேற, நான் பார்க்குற வேலை வேற, ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது இந்த மகர ராசி என்பவர்கள். அப்போது ஒரு வேலையை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாத இறுதிக்குள்ள உங்களுக்கு வேலை செட் ஆகிவிடும் என்பது தான் அமைப்பு. அடுத்து தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வாக்குத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்துடன் இருக்கார் அல்லவா? அப்போ சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் என்கின்ற அமைப்பின்படி இப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்துல பல தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல, திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தன்மை அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய தன்மை, பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, பணம் எங்கேயாவது கொடுத்து லாக்காய் கொண்டிருக்கிறது, உழைத்த உழைப்புக்குண்டான பணம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தமாக குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து கொண்ட மகர ராசி என்பர்கள் அதிலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா இந்த மாதம் சனி பகவான் வக்ரமாக இருக்கார். வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரை குடும்பத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தன, இப்போ பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த வக்ரசனி காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத அமைப்பு. ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்தையும் சேர்த்து கெடுத்து கொண்டிருந்தார். அப்போ எட்டாம் இடம் என்று என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், விபத்து, கண்டம், இந்த மாதிரியான தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்ற மகர ராசி என்பர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, பணம் லாக்காயிருந்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது சிறப்பு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. உபஜயஸ்தானத்தில் ராகு இருந்தால் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கிவிடும். அப்போ பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது சுகஸ்தானம் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, அந்த சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதம் நான்கு மாதங்களாகவே இந்த சனி ராகுவோட சேர்ந்து கொண்டு இருந்தார் அல்லவா? அப்ப சனியோட சேர்ந்து சில தொந்தரவுகள் இருந்தது, ராகுவோடு சேர்ந்து சில பிரச்சனைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த சனி செவ்வாயை பார்க்கிறார் அல்லவா? அப்ப நான்காம் இடமான சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தது. உடல்நலத்தில் பிரச்சனை, என்ன இருக்குன்னு தெரியாம ஏதாவது ஒரு குறை இருக்கிற மாதிரியான ஃபீலிங், தாயின் மூலமாக நல்ல ஒரு அனுகூலம், மேன்மை இல்லை, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, வீட்டில் இருந்தால் கூட ஒரு எங்கேயோ ஒரு வனவாசத்துக்கு சென்று விடலாமே என்கின்ற எண்ண ஓட்டம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும். அது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு மாறப்போகிறது. எப்போ மாறப்போகிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி அடைந்து அந்த செவ்வாய் பகவான் சுக்கிரனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமைகிறது. அப்போ குருவும் செவ்வாயும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கு பல நல்ல அனுகூலங்கள். செவ்வாய் என்ன என்ன சுகஸ்தானம், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுடைய கண்ணுக்கு புலப்படக்கூடிய தன்மையில் அமைந்துவிடும். செவ்வாய் அப்படின்னா ஒரு கோபம் இருந்தது, ஆக்ரோஷம் இருந்தது, பயங்கரமான ஒரு டென்ஷன் ப்ரெஷரோட இருந்தீங்கல்ல, அது எல்லாமே விலகிவிடும். அந்த செவ்வாய் சுபத்துவமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அத்தனையும் வெளியே விடுதலை பெறக்கூடிய தன்மை. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக அதுக்காக அலைஞ்சு திரிஞ்சு கொண்டு இருந்தவர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட, விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலம் மேன்மை தரக்கூடிய தன்மை, விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை, சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அத்துணை மகர ராசி என்பவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள், நல்ல ஒப்பந்தங்கள், அதன் மூலமாக அடுத்த பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய அந்த வழிகளை காண்பிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு செவ்வாய் இணைந்து இருக்கக்கூடிய காலத்தில் இந்த பூர்வ சார்ந்த பிரச்சனைகள், கடந்த ஒரு ஐந்தாறு வருடமாக பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுள்ள சில சில கருத்து வேறுபாடுகள், அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல பேச்சுவார்த்தையின் மூலமாக, பெரியோர்கள் மூலமாக ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், அங்கே பகை பெற்று உட்கார்ந்திருக்கார். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி எட்டாம் இடத்தில் வந்து அமர்கிறார். ஸோ ஆறு எட்டு காம்பினேஷன் வரும்போது இந்த கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாருக்கும் கடன் வாங்கி கொடுப்பது, யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போடுவது, அதே சமயத்தில் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா புதன் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். புதனுங்கிறத டாக்குமெண்ட்டுக்கு காரகன், புதனுங்கிறத அறிவு புத்திசாலித்தனம் அல்லவா? அப்போ எதையாவது ஒன்று செய்ய போய் அதில் எதையாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அப்போ ஒரு வீடு வாங்கினாலும் ஒரு இடம் வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக உன்னிப்பாக இரண்டு மூன்று தடவை பார்த்து வாங்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடத்தை, அதாவது அந்த குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. என்ன பாக்கியம்? குழந்தை பாக்கியத்துக்காக தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். என கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ராகுவோட சனியினுடைய பார்வையில் இருந்தார். போன மாதம் கூட குரு சூரியனோட இணைந்து அஸ்தமனமாகி இருக்கிறதுனால ஒரு பெரிய எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கல. பட் இந்த மாதம் குரு பகவான் செவ்வாயோட இணைந்து கொண்டு, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட இணைந்து கொண்டு அந்த குரு பகவான் பரிபூர்ண ஒளி பொருந்திய அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள். என குரு பகவான் அஞ்சாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறாரவா, அப்போ மகிழ்ச்சியும் சந்தோஷத்தும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கொடுக்கணும் அல்லவா? ஸோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷம் செய்யக்கூடிய நற்செய்தியை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சச்சங்கங்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என கடந்த காலத்தில் சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டு அந்த பதினோராம் இடத்தை கெடுத்தார். அதுவும் உயிர் காரத்துவம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணியது. இப்போ அதிலிருந்து விலகக்கூடிய, அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. சகோதர வகையில் இருந்து வந்த பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய, எதையும் சாதிக்கலாம் என கடந்த ஏழு வருடங்களாக ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்லாக இருந்தது இருந்ததல்லவா, அது எல்லாமே விலக்கி புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய, எழுச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மகர ராசிக்கு அமையும் என்று சொன்னால் மிகையாகாது.